திருப்போரூர் நீதிமன்ற வழக்கறிஞர்கள் சங்க தேர்தல் நீதிமன்ற வளாகத்தில் நடைபெற்றது. செங்கல்பட்டு மாவட்டம் திருப்போரூரில் மாவட்ட உரிமையியல் மற்றும் குற்றவியல் நீதிமன்றம் உள்ளது. இந்த நீதிமன்றத்தில் இரண்டு ஆண்டுகளுக்கு ஒருமுறை நடைபெறும் வழக்கறிஞர்கள் சங்க தேர்தல் திருப்போரூர் நீதிமன்ற வளாகத்தில் நடைபெற்றது. இதில் சங்க தலைவர், துணைத் தலைவர், செயலாளர், பொருளாளர், நூலகர் என ஏழு பதவிகளுக்கு போட்டி நடைபெற்றது. இதில் திருப்போரூர் வழக்கறிஞர்கள் சங்கத்தின் தலைவராக தேவராஜ், செயலாளராக துரைமுருகன், பொருளாளராக வெங்கடேசன் ஆகியோர் தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளனர். இதேபோல் சங்கத்தின் துணைத் தலைவர்களாக பத்மநாபன், பஷீரா, இணை செயலராக கோபிகா ரமணன், நூலகர் மனோஜ் ஆகியோரும் தேர்வு செய்யப்பட்டனர். வெற்றி பெற்ற புதிய நிர்வாகிகளுக்கு சக வழக்கறிஞர்கள் வாழ்த்து தெரிவித்தனர். தொடர்ந்து புதிதாக தேர்ந்தெடுக்கப்பட்ட தலைவர்கள், செயலாளர் உள்ளிட்ட நிர்வாகிகள் ஆண், பெண் வழக்கறிஞர்களுக்கு பணி உடைமைகளை பாதுகாக்கவும் ஓய்வு எடுக்கவும் நீதிமன்ற மேல்தளத்தில் தற்காலிக அறையை தங்கள் செலவில் அமைத்துக் கொள்ள அனுமதி அளிக்குமாறு நீதிபதி அனுப்பிரியாவிடம் கோரிக்கை மனு அளித்தனர்.
வழக்கறிஞர்கள் சங்கம் ஆரம்பித்து கடந்த மூன்று ஆண்டுகளாக சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. அந்த சங்கத்தின் வாயிலாக இரண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை தலைவர் மற்றும் பொருளாளர், செயலாளர் பதவிகளுக்கு போட்டியிடுவது என்பது நமது பதிவுத்துறையின் வாயிலாக பதிவு செய்யப்பட்டுள்ளது. அந்த அடிப்படையில் இரண்டு ஆண்டுகள் முடிந்து மறுபடியும் புதிய நிர்வாகிகளை தேர்ந்தெடுப்பதற்கான தேர்தல் தேதி நான்கு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு என்று அறிவிக்கப்பட்டது. அதன் அடிப்படையில் இன்று நான்கு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு என்று நடைபெற்ற தேர்தலில் வெற்றி பெற்ற நிர்வாகிகள் அனைவரும் ஒன்று கூடி இன்று தேர்ந்தெடுக்கப்பட்ட நிர்வாகிகள் நமது நீதிமன்றத்தின் நீதிபதி அம்மா அவர்களை சந்தித்து இங்கு பல ஆண்டுகளாக வழக்கறிஞர்களுக்கு ஒரு தனி அறை இல்லை என்பதை அவங்களுக்கு நினைவுபடுத்தி அதற்கு முதல் படியாக இந்த வழக்கறிஞர்கள் சங்கத்தின் சார்பாக தேர்ந்தெடுக்கப்பட்ட நிர்வாகிகள் அனைவரும் ஒன்று கூடி இந்த முதல் கோரிக்கையாக நீதிபதி அம்மாவிடம் வழங்கியுள்ளோம். எதற்காக என்றால் ஒரு தனி அறை அமைப்பதற்கு பரிமு உத்தரவு பெற்று தரும்படி அவர்களிடம் நாங்கள் நினைவுபடுத்தி ஒரு மனுவை வழங்கியுள்ளோம். அதை உங்கள் முன்னே சமர்ப்பிக்கின்றேன்.